السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹ் தஆலா நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பனாக, நோயற்ற நீண்ட ஆயுளை குறைவற்ற செல்வத்தை வழங்கி அவனுக்கு பொருத்தமான வாழ்வை நாம் வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன் ஷரீஃபிலே அர் ரஹ்மான் என்ற சூறாவிலே ஒரு ஆயத்தில் இவ்வாறு சொல்கிறான்: வலிமன் ஹாஃப மகாம ரப்பிஹி ஜன்னத்தான். உலகத்திலே நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ்வுக்கு முன்னால் இருக்க வேண்டுமே, நாளை மறுமையிலே அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே இருக்க வேண்டுமே, அவன் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டுமே என்று நினைத்து அல்லாஹ்வுக்கு பயந்து உலகத்தில் யார் பாவம் செய்யாமல் வாழ்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு நாளை மறுமையிலே ஒரு சொர்க்கத்தை அல்ல இரண்டு சொர்க்கங்களை கொடுப்பான் என்று அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறார். நண்பர்களே, ஒரு தவறு செய்யக்கூடிய சிந்தனை நமக்கு பிறக்கிறது. அந்த சிந்தனை பிறக்கின்ற பொழுது நாம் அல்லாஹ்வை பயந்து அந்த தவறை செய்யாமல் விலகி கொண்டால் அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை தருகிறார். ஒருவர் ஒரு தப்பான காரியத்திற்கு நம்மை அழைக்கிறார் அல்லது ஒரு தவறான பேச்சுக்கு நம்மை தூண்டுகிறார். உதாரணமாக ஒருவர் இன்னொரு ஆளையை பற்றி நம்மிடத்தில் புறம் பேச வருகிறார் என்று வைத்துக் கொள்வோம். மூணாவது ஆளை பற்றி இரண்டாவது ஆளு புறம் பேச தொடங்கும் போது, புறம் பேசாத, எனக்கும் குற்றம் உனக்கும் குற்றம், அல்லாஹ்வுக்கு முன்னால பதில் சொல்லணும், நம்ம யாரை பற்றியும் புறம் பேசக்கூடாது, அவரை பற்றி நல்ல விஷயத்தை இருந்தா சொல்லு, கெட்ட விஷயத்தை பேசி நீயும் பாவியாகாத என்னையும் பாவியை ஆக்கிடாத என்று ஒரு ஆள் சொல்லி புறத்து புறம் பேச வந்தவனை புறம் பேச விடாம தடுத்தார்னா அவனுக்கு ரெண்டு சொர்க்கம், இவனுக்கு ரெண்டு சொர்க்கம். இப்படித்தான் எந்த பாவத்தையும் செய்யும் வேளையிலே செய்யாமல் அல்லாஹ்வுக்கு முன்னாலே போய் நிற்கும் போது என்னடா பதில் சொல்ல போறோம் அப்படின்னு நினைச்சு அந்த பாவத்தை விட்டுட்டா ரெண்டு சொர்க்கத்தை கொடுப்பேன் என்று அல்லாஹ் தாலா இந்த ஆயத்தில் அல்லாஹ் தாலா இந்த ஈமானை நமக்கு நசீபாக்கி தருவானாக.
ஈமான்னா என்னதுங்க? முஸ்லிம்னா யாருங்க? பாவம் செய்யக்கூடிய சிந்தனை வரும் பொழுது உடனே உஷாராகி பாவத்தை விட்டு விலகுனா அவன் தான் ஒரிஜினல் முஸ்லீம், உண்மையான முஸ்லீம். நாம பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலை வருகின்ற பொழுது பாவத்தை சிந்தனை பண்ணி பாவத்தை விட்டு விலகிறதும் இல்லை. சரி, பாவத்தை ஒரு முறை செஞ்சிட்டோம், அன்னைக்கு தானே செஞ்சோம், திரும்ப செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதும் இல்லை. நூறு பாவம், ஆயிரம் பாவம், லட்ச பாவம், கோடிக்கணக்கான பாவம், சின்ன வயசுல பாவம், வாலிப வயசுல பாவம், கல்யாணத்துக்கு பின்னாலே பாவம், வயசான பின்னாலே பாவம், இன்னும் நம்ம பாவத்தை விட்டு விலகலைன்னு சொன்னா நம்ம அல்லாவை விட்டு எவ்வளவு தூரத்துல இருக்கிறோம், நம்ம மனசு எவ்வளவு மோசமா இருக்குது நாம யோசிச்சு பார்க்கணும். அன்பர்களே, நம்ம மனசு சொல்ல நம்ம காலமெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. அல்லாஹ்வை பயந்து யார் வாழுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மறுமையின் சொர்க்கத்தை கொடுக்கிறான் என்பதோட அவர்களுக்கு மன்னரை வாழ்விலே அல்லாஹ் தஆலா நிம்மதியை தருகிறான் என்பதற்கு ஒரு வரலாறு சொல்லி என் உரையை நான் இன்ஷா அல்லாஹ் நிறைவுபடுத்துகிறேன். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலத்துல மதினாமா நகரத்துல ஒரு வாலிபர் இருந்தார். அந்த வாலிபருக்கு பேர் என்ன தெரியுமா? பள்ளி புறா. அவர் பேரு அசல் பேரு வேறு, இது பட்ட பேர் என்ன பட்ட என்ன பட்ட பேருங்க? பள்ளி புறா. பள்ளி புறான்னு சொன்னா இங்க சில பள்ளிவாசல பார்த்துருப்பீங்க, சில தர்காக்களை பார்த்துருப்பீங்க. நம்ம பள்ளிவாசல கூட அந்த ஓரத்துல பார்த்தீங்கன்னா சில புறாக்கள் இருக்கும். எப்பொழுது பார்த்தாலும் திடீர் திடீர்னு வந்து அந்த புறாக்கள் நிற்கும். அப்ப சில புறாக்கள் பார்த்தீங்கன்னா பள்ளிவாசலே கிடக்கும், தர்காலே கிடக்கும், அதை விட்டு எங்கேயுமே போகாது. அதே போல் அந்த சஹாபி தன்னுடைய வாழ்க்கையினுடைய அதிகமான நேரத்தை பள்ளிவாசலிலே அமல் செய்வதற்காக செலவிட்டார். பள்ளிவாசலுக்கு வரது முக்கியம் இல்லை, வந்து என்ன செய்யணும் அதுதான் முக்கியம். பள்ளிவாசல் வந்து உட்கார உட்காருவதோ அங்கே வந்து நேரம் கொடுப்பதோ பாக்கியம் அல்ல, அங்க வந்து என்ன செஞ்சோம் அதுதான் முக்கியம். அப்ப அந்த சஹாபி பள்ளிவாசலுக்கு அதிக நேரத்தை அமல் செய்வதற்காக கொடுத்ததாலே அவருக்கு என்ன பேருங்க? பள்ளி புறா. அல்லாஹ் தஆலா நம்ம எல்லாம் பள்ளி புறாக்களாக கபூல் செய்வாங்க. இந்த புறாக்களுக்கு கூட அந்த ஆசை இருக்குது பாருங்க. நண்பர்களே, அந்த வாலிபர் ரொம்ப அழகாக இருந்தார். பொதுவாகவே யார் அதிகமாக அல்லாஹ்வை தொழுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் முகத்துல ஒரு பிரகாசத்தை கொடுத்துருவான், ஒரு ஈர்ப்பை கொடுத்துருவான், ஒரு அழகு அல்லாஹ் தஆலா கொடுத்துருவான். அந்த அடிப்படையில அந்த சஹாபி இறை அச்சமுடைய அதிகம் தொழுகிற வாலிபராக இருந்ததாலே ரொம்ப அழகாக இருந்தார். அந்த அழகான வாலிபர் மீது ஒரு இளம் பெண்ணுக்கு காதல் ஏற்பட்டது.
அந்த இளம்பெண் அந்த அழகான வாலிபரை அடைவதற்கு, அவரோடு தவறான உறவு வைத்துக் கொள்வதற்கு அவள் ஆசைப்பட்டார். ஒரு நாள் அந்த வாலிபர் அகிகத்துஹு ஜாரி, ஒரு இளம்பெண் அவள் அவரை ஆசைப்பட்டார். ஒரு நாள் அந்த வாலிபர் ஒரு இடத்திலே போய் கொண்டிருக்கிறார், தனியாக போகிறார். அந்த இடத்தில் வேறு யாரும் இல்லை. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த வாலிபருக்கு பின்னாலேயே அந்த இளம் பெண்மணி வந்தார். தன்னந்தனியான இடத்துல அந்த வாலிபரை அந்த இளம்பெண் சந்தித்து அவரோடு பேசி, உன்னோடு எனக்கு உறவு கொள்வதற்கு ஆசையாக இருக்கிறது, எனக்கு முழு சம்மதம், இங்கே யாரும் இல்லை, உனக்கு சம்மதமா என்று கேட்டார். அல்லாஹ் தஆலா பாதுகாக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் இதுக்குத்தான் அலையிறான். இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு சொல்லி எத்தனை பேர் அலையிறான். கல்யாணம் முடிச்சவனுக்கும் இப்படிதான் இருக்க, கல்யாணம் முடிக்காதவனும் அப்படித்தான் இருக்கு. நண்பர்களே, நல்லவன் கெட்டவன் எப்ப கண்டுபிடிக்க முடியும் தெரியுமா? ஒரு மனிதன் நல்லவனா இல்லையா என்பதை முடிவு செய்யும் நேரம் பாவம் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் நேரம் தான். நிறைய பேர் சொல்லுவான், நான் நல்லவன் நல்லவன் அப்படின்னு சொல்லுவான். அவன் நல்லவனா கெட்டவனா எப்ப கண்டுபிடிக்க முடியும்? பாவம் செய்யறதுக்கான சான்ஸ் கிடைச்சி யாரு செய்யாம விடுறானா அப்போதுதான் அவன் நல்லவனா கெட்டவனா கண்டுபிடிக்க முடியும். அன்பர்களே, நிறைய பேரு நல்லவங்க மாதிரி இருக்கிறாங்க. எதனால? வாய்ப்பு கிடைக்காதனால நிறைய பேர் தப்பு செய்யாம இருக்கிறாங்க. அந்த வாலிபரை பாருங்கள், தவறு செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது, அவளே சம்மதித்து வருகிறார். பார்ப்பதற்கு யாரும் இல்லை, செய்த செய்தால் யாருக்கும் தெரிய போவதும் இல்லை. அப்போது அந்த வாலிபர் அந்த பெண்ணுக்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை, அந்த பெண்ணோடு தவறான உறவு வைத்துக் கொள்ளவும் இல்லை. ஆனாலும் கூட அவருடைய உள்ளத்திலே அந்த சிந்தனை ஏற்பட்டது. நப்சஹு பிதாலிக, தப்பு செய்து விடலாமா என்று நினைத்தார். அவர் தப்பு செய்யல, தப்பு செய்வதற்கு சம்மதம் தெரிவிக்கவும் இல்லை, தப்பு செய்து விடலாமா என்று ஒரு முறை நினைத்தார், அவ்வளவுதான். சுப்ஹானல்லாஹ், அவருடைய இறை அச்சத்தை பாருங்க. தவறு செய்து விடலாமா என்று நினைத்த அடுத்த நிமிஷமே அவர் உள்ளத்திலே அல்லாவின் அச்சம் வந்து விட்டது. சுப்ஹானல்லாஹ், தவறு செய்யலாமா என்று நினைத்ததற்கே அல்லாஹ்வுடைய பயம் அவருக்கு வந்து விட்டது. அவருடைய பயம் வந்த உடனே ஒரு பெருமூச்சு விட்டார். ஒரு பெருமூச்சு விட்டு ஒரு ஒரு சப்தம் கேட்டுச்சு, அவர் வாயில மூச்சு விடக்கூடிய சப்தம். உடனே ஊசினி அலேறி மயக்கம் போட்டு கீழே விழும்.
எவ்வளவு பெரிய தப்பா பாருங்க. பாவம் செய்யல, பாவம் செய்யலாமா என்றுதான் நினைச்சாரு. நினைச்ச உடனே பாவம் செய்வது, பாவம் செய்ய நினைத்தோமே அதுவே பாவம் அல்லவா? பாவம் செய்ய நினைத்தோமே அதுவே பாவம் அல்லவா? அல்லாஹ் நாளைக்கு மறை மறுமையிலே ஏண்டா பாவம் செய்ய நினைச்சேன் என்று கேட்பானே, அல்லாஹ்வுக்கு என்ன பதில் சொல்ல போறோம்? ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தாலா நினைச்ச பாவத்துக்கெல்லாம் தண்டிக்க மாட்டான். ஹதீஸ்ல வருது, ஒரு முஸ்லிம் பாவம் செய்ய நினைத்தால், ஒரு மனிதன் பாவம் செய்ய நினைத்தால் அல்லாஹ் தண்டிக்க மாட்டான், செஞ்சாதான் தண்டிப்பான். நினைப்புக்கெல்லாம் தண்டிச்சா நிறைய பாவங்கள் வாழ்க்கையிலே எழுதப்பட்டு விடும். அல்லாஹ் தாலா நினைப்புக்காக வேண்டி தண்டிக்கிறதும் இல்லை, அதற்காக பாவத்தை அல்லாஹ் பதிவு செய்வோம் பதிவு செய்வதும் இல்லை. ஆனாலும் அந்த வாலிபர் அதையே பாவமாக நினைச்சு மயக்கம் போட்டு கீழே விழுந்தார். உடனே அந்த பெண்மணி இதற்கு மேல் ஒன்றும் நடக்காது என்பதை அவன் புரிந்து கொண்டு வேகமாக அந்த இடத்தை விட்டு அவர் ஓடிவிட்டார். அதற்குள்ள அந்த புள்ள அங்க நிற்கிற மயக்கம் போட்டு கிடக்கிறார். அந்த வழியாக இந்த வாலிப பையனுடைய சாச்சா அந்த வழியாக வருகிறார். வந்து பார்த்தா தாம் மகன் அண்ணன் மகன் கீழே விழுந்து கிடக்கிறான், மயக்கம் போட்டு கிடக்கிறான். அவருக்கு என்னன்னு தெரியல. எழுப்புறாரு, எழுந்திருக்கிறார். எதுக்காக மயக்கம் போட்டாருங்க? பாவம் செய்ய நினைச்சாருனாங்க, அதுல மயக்கம் போட்டு விழுந்துட்டோம். அவ்வளோ பெரிய அச்சம் பாருங்க. இந்த சாச்சா தன்னுடைய அந்த வாலிப பையனை சுமந்து கொண்டு தூங்கி கொண்டு, அப்ப அந்த ஆழத்த ஆட்கள் எவ்வளவு பலசாலியா இருக்காங்க, எவ்வளவு பலசாலியா இருந்திருக்காங்க பாருங்க. வாலிப மயக்கம் போட்டு கிடக்கிறான், அவர் தூக்கி கொண்டு போறார். அந்த காலத்து ஆட்கள் அவ்வளவு பலசாலியாக இருக்கும். அல்லாஹ் தஆலா அந்த பலத்தை நமக்கும் நசீபாக்கி தருவானாக. வீட்டுக்கு கொண்டு போயிட்டார். கொண்டு போன பிறகுதான் அந்த வாலிபர் மயக்கம் தெளிந்து எழுந்தார். மயக்கம் தெளிந்து எழுந்த உடனே இந்த சம்பவத்தை அந்த வாலிபர் தன்னுடைய சாச்சாவுக்கு சொல்லிவிட்டு அவர் சொன்னார், அதற்கு உமர், ஜனாதிபதி உமரை போய் நீங்கள் பாருங்கள். அவர்களை பார்த்து, யா அம்மி இன்தலிகி இலா உமர் ஃபஅக்ரிஹு மின்னி அஸ்ஸலாம். ஹஜ்ரத் அமீருல் முஃமினீன் உமரை பாருங்கள், என் சலாமை அவர்களுக்கு சொல்லுங்கள். சொல்லிவிட்டு ஃபகுல் லஹு, அவரிடம் நீங்கள் கேளுங்கள், மா ஜஸாஹு மன் காஃப மகாம் ரப்பிஹி, அல்லாஹ்வை பயந்து பாவத்தை விட்டு விலகி கொண்ட இந்த வாலிபருக்கு அல்லாஹ்விடத்திலே என்ன நன்மை கிடைக்கும் என்று கேட்டுவிட்டு வாருங்கள் என்று சொல்லி அந்த வாலிபர் அனுப்பி வைக்கிறார். அந்த சாச்சா வேகமாக அமீருல் மோமினீன் ஹஸ்ரத் உமரை பார்ப்பதற்காக வருகிறார். நடந்த இந்த சம்பவத்தை சொல்கிறார். ஹஸ்ரத் உமர் கேட்டு ஆச்சரியப்பட்டார். நம்ம ஆட்சி காலத்திலே நம்ம ஊரிலே இப்படி ஒரு வாலிபரா, வாலிப வயசு பாவத்திற்காக எதிர்பார்க்கிற ஏங்குகிற வயசு, பாவம் செய்வதற்கான ஒரு சூழல் அமைந்தும் கூட அந்த வாலிபர் அல்லாஹ்வை பயந்திருக்கிறார். எப்படிப்பட்ட வாலிபர் என்று நினைச்சு ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்பட்டு அவங்க சொன்னாங்க, உங்க சாச்சா உங்களுடைய சகோதர மகன்ட நீங்க சொல்லுங்க, சுபஹானல்லாஹ், அவருக்கு அல்லாஹ்க்கு பெரிய அந்தஸ்து உண்டு. குர்ஆன் ஷரீஃப்ல அல்லாஹ் சொல்றான், ஒளிமன் காஃப மகாம் ரப்பிஹி ஜன்னத்தான். பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும் போது பாவம் செய்யாம யாரை விலகி கொண்டாரோ அவருக்கு ரெண்டு சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுத்தான். உங்க சகோதர மகனுக்கு ஒரு சொர்க்கம் இல்லைங்க, ரெண்டு சொர்க்கம். சுப்ஹானல்லாஹ். இந்த சோபனத்தை, இந்த நல்ல தகவலை அவருக்கு நீங்கள் சொல்லுங்கள் என்று அதற்கு உமர் சொல்லி அனுப்புகிறார். உடனே அந்த வாலிபருடைய சாச்சா சந்தோஷமா இந்த செய்தியை சொல்வதற்காக அங்கிருந்து புறப்படுகிறார். புறப்பட்டு தன்னுடைய சகோதர மகனை பார்த்து இந்த செய்தியை சொல்வதற்காக வேக வேகமாக வருகிறார். சுப்ஹானல்லாஹ். அப்படி வருகின்ற பொழுது அதற்குள் அந்த வாலிபர் மீண்டும் அல்லாஹ்வை பயந்தார். எதை நினைச்சு? ஆகா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஒரு இளம் பெண்மணி பாவம் செய்வதற்கு அழைத்த போது பாவம் செய்ய நினைத்தோமே, அது குற்றம் இல்லையா என்று நினைச்சு ரெண்டாவது மயக்கம் கொண்டு கொடுத்துட்டாரு. ரெண்டாவது மயக்கத்துல மாசம் இருந்தா மூத்தா மூத்தா போயிட்டாருங்க. எதுக்குங்க மூத்தா போனாரு? யாரும் அடிச்சாங்களா? யாரும் அவரை தாக்குனாங்களா? அவருக்கு நோய் நொம்பலமா? ஒண்ணு கிடையாதுங்க. பாவம் செய்ய நினைத்து விட்டோமே, அல்லாஹ்வுக்கு என்ன பதில் சொல்ல போறோம் அப்படின்னு கவலைப்பட்டு கவலைப்பட்டு கவலை கூடி அதிகமாகி மௌத்தாவே போயிட்டாரு. எப்படிப்பட்ட பரிசுத்தமான வாலிபர் வாலிபர்கள் அந்த காலத்துல வாழ்ந்திருக்கிறாங்க பாருங்க. உடனே அவரை வேக வேகமாக தொலை வச்சு அடக்கம் பண்ணிட்டான். வேக வேகமாக தொலை வச்சு அடக்கம் பண்ணிட்டான். அந்த காலத்துல அப்படித்தான், ஒரு ஆள் மௌத்தா போயிட்டாருன்னு சொன்னா பெருசா யாரையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அதுதான் அதிசயம் கூட. ஒரு ஆள் இறந்து போயிட்டா நல்லவரா இருந்தாலும் உடனே கபர்ஸ்தானுக்கு கொண்டு போயிடணும், கெட்டவரா இருந்தாலும் உடனே அடக்கம் செய்யணும். அதுதான் மார்க்கத்தை. அந்த அடிப்படையில அவர் வேகமாக அடக்கம் செஞ்சிட்டாங்க. அடக்கம் செய்த பிறகு அதற்கு உமர் அவர்கள் இந்த செய்தியை கேள்விப்பட்டு கபருஸ்தானுக்கு வந்தாங்க. அதற்காக அந்த வாலிபருக்கு துஆ செய்வதற்காக அந்த வாலிபருடைய கபருஸ்தானுக்கு வந்து இதுதான் நபிமார்கள் சஹாபாக்கள் சொன்னது. நம்ம ஊர்ல ஒரு ஆள் இறந்து போயிட்டார், அவர் நமக்கு தெரிஞ்ச ஒரு சொந்தக்காரர். ஊர்ல நம்ம இல்லை, நம்ம வெளியூர்ல இருந்தோம், ஊருக்கு வரோம். வந்து அவர் வீட்டில் போய் மட்டும் விசாரிச்சா பத்தாது. வீட்டுல யார் இருப்பா? வீட்டுல மற்றவங்க இருப்பாங்க. எங்க போகணுமா?
கபரஸ்தானுக்கு போகணும். நம்ம ஜனாசால இல்லையா, கபரஸ்தானுக்கு போகணும். அந்த கபரஸ்தான் எங்க இருக்குதுன்னு கேட்கணும். அங்கே போய் நின்று அவருக்கு ஒரு ஃபாத்தியா ஓதி ஒரு துவா செய்யணும். அதுதான் ஜனாசாவிலே கலந்து கொள்ளாத ஜனாசாவுக்கு நாம செய்யக்கூடிய பகரம் அதுதான். நாம என்ன பண்றோம்? வீட்டிலே விசாரிக்கிற ஒரு சாயா குடிச்சு வந்துடுறோம். இறந்து போனவனுக்கு என்ன செஞ்சோம்? ஒண்ணு செய்ய நமக்கு கிடைச்சது ஒரு சாயா, அவனுக்கு ஒண்ணு கிடையாது. சஹாபாக்களோட சுன்னத்து என்னங்க? ஒரு ஆளுடைய ஜனாசாவில கலந்து கொள்ள முடியாட்டா அந்த ஆளுடைய கபரஸ்தானுக்கு போய் ஒரு துவா ஓதுவோம். அதுதான் நபிமார்கள் சஹாபாக்களுடைய நடைமுறை. ஹஸரத் உமர் வராங்க, அந்த வாலிபருக்காக துவா செய்யறாங்க. துவா செஞ்சு துவா செஞ்சுட்டு ஹஸரத் உமர் அந்த வாலிபருடைய கபருக்கு அருகிலே நின்று அந்த வாலிபர்களை அந்த வாலிபரை அழைத்தாராம். சும்மா நாதாக உமர், ஹஸரத் உமர் அந்த வாலிபரை அழைக்கிறார். எந்த வாலிபரை? இறந்து போனாலே அந்த வாலிபரை ஹஸரத் உமர் அழைத்தார். ஏங்க எப்படி அழைக்கிறாங்க? இறந்து போன எல்லாருமே கபரஸ்தான்ல எப்படிதான் இருக்கிறாங்க? உயிரோடு தான். நல்லவங்களும் உயிரோடு இருக்கிறாங்க, கெட்டவங்களும் உயிராகத்தான் இருக்கிறாங்க. உயிராக இருந்தாதான் நல்ல இன்பத்தை அனுபவிக்க முடியும், கஷ்டத்தை அனுபவிக்க முடியும். எனவே ஹஸரத் உமரே அந்த வாலிபரை கூப்பிட்டு, யா ஃபத்தா, வாலிபரை எப்படி இருக்கிறீங்க என்று கேட்டுவிட்டு ஹஸரத் உமர் சொன்னாங்க, ஒலிமன் ஹாஃப மகாம ரப்பிஹி ஜன்னத்தான், அல்லாஹ்வை பயந்தவருக்கு ரெண்டு சொர்க்கம் உண்டு. வாலிபரே உங்கள் கபர் சொர்க்கமாக இருக்கிறதா என்று ஹஸரத் உமர் அடை அடக்கப்பட்ட அந்த வாலிபரை கூப்பிட்டு கேட்டபோது சுப்ஹானல்லாஹ், வ அஜாபஹுல் ஃபதா மின் தாகில் கபர், கபருஸ்தானுக்கு உள்ளிருந்து அந்த வாலிபர் பதில் சொன்னாரா. துர்ருல் மன்சூர் தப்சீர் கிதாபிலே, பைஹகி ஹதீஸ் கிதாபில் வருது, கபருஸ்தானுக்கு உள்ளிருந்து அந்த வாலிபர் பதில் சொல்லும் சப்தம் கேட்டது. எல்லோரும் ஆச்சரியமா கேட்டாங்க, யா உமர் கத் அசானி ஹிமா ரப்பி ஃபில் ஜன்னா, அல்லாஹ் தஆலா சொன்ன அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா எனக்கு தந்து விட்டான், என் கபரு சொர்க்கமாகி விட்டது என்று இரண்டு முறை இந்த வாலிபர் கபருக்கு உள்ளிருந்து பதில் சொன்னதாக நாம் ஹதீஸ் ஷரீஃபிலே பார்க்கிறோம். ஆக இந்த நிகழ்ச்சி நமக்கு தருகிற பாடம் என்ன? யார் உலகத்திலே வாழும் பொழுது பாவம் செய்கிற கட்டமும் சூழ்நிலை வருகின்ற பொழுது அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லணுமே என்று நினைச்சு அந்த பாவத்தை விட்டு யாரை விலகிக் கொள்ளுகிறாரோ அவர் கபருஸ்தானிலே உயிரோடும் இருப்பார், நிம்மதியாக இருப்பார். அவர் கபருஸ்தான் சொர்க்கமாகவும் இருக்கும் என்பதற்கு இந்த வரலாறு சிறந்த சான்று. அல்லாஹ் தஆலா பாவங்களை விட்டு நம்மை பாதுகாத்து அவனுடைய பயத்தை தந்து மண்ணறையை மறுமையை அல்லாஹ் தஆலா நமக்கு சொர்க்கமாக அமைத்து தருவானாக.
ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.